தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். இந்தியாவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அமைந்துள்ள மாவட்டம் அயோத்தி. சுரையூ ஆற்றங்கரையில் அமைந்துள்ள இந்த அயோத்தி பண்டைய காலத்தில் கோசல நாட்டின் தலைநகராக விளங்கியுள்ளது. இதனை பரத கண்டம் என்று குறிப்பிட்டுள்ளனர். ராமர் பிறந்த இடம் என அயோத்தியை இந்து மத இதிகாசங்கள் கூறுகின்றன. அதே வேளையில் அயோத்தி அப்படின்னு நாம சொன்ன உடனே முகலாய அரசர் பாபரும் அனைவரின் நினைவுக்கு வருகிறார். ராமருக்கும் பாபருக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நாம ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்னாடி போனாதான் இதோட வரலாறை அறிஞ்சிக்க முடியும். கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு சக்ருதீன் முகமது பாபர் என்கிற பாபர் இந்தியாவில் முகலாய வம்சத்தை உருவாக்குகிறார். மிகப்பெரிய முகலாய மன்னர் என்றாலும் இந்தியாவில் இவர் பாபர் மசூதி என்பதன் மூலமே அறியப்படுகிறார். பாபர் மசூதி அப்படின்னு சொன்ன உடனே நாம என்ன நினைப்போம்? பாபர் இறந்த அவரோட மசூதி அப்படின்னு நினைப்போம். ஆனா அதுதான் இல்லை. ஏன்னா இந்த மசூதியை கட்டுனது பாபரோட தளபதியான மிர்பாகி. இவர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு இந்த மசூதியை கட்டுறாரு. இதற்கு ஆதாரம் பாபர் மசூதியில இருந்த மூன்று கல்வெட்டுக்கள். இந்த பாபர் மசூதி கட்டிய இடம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராம்கோட் அப்படின்ற ஒரு மலை மீது. சரி, பாபர் மசூதியை கட்டிட்டாரு, அதுக்கும் ராமருக்கும் என்ன தொடர்பு? பாபர் மசூதி காலி இடத்தில் கட்டப்படவில்லை, அது குழந்தை ராமர் கோவில் மீது கட்டப்பட்டது என அங்குள்ள இந்துக்கள் சில குற்றங்களை சொல்ல ஆரம்பிக்காங்க. இந்த நிகழ்வு நடந்தது எப்ப அப்படின்னா கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு. பெரும் கிளர்ச்சி வெடிக்க அன்றைய தினத்துல மட்டும் எழுபத்தி ஐந்து பேர் பலியாகிறாங்க. இதனால நம்மை அப்ப ஆட்சி செய்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தணும் அப்படின்ற விதத்துல இந்து இஸ்லாம் மதத்தவர் இருவரும் இந்த இடத்துக்கு வழிபாடு செய்யலாம் அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்றுது. அதாவது எப்படின்னா, உள்புறம் இஸ்லாமியர்களும் வெளிப்புறம் இந்துக்களும் இந்த இடத்துல வந்து வழிபடலாம் அப்படின்ற ஒரு சின்ன சட்டத்தை ஏற்றுது. இப்படி நூறு ஆண்டுகள் சுமூகமா இந்த பிரச்சனை போகுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல மறுபடியும் கிளர்ச்சி வெடிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஏற்பட்ட அந்த பிரச்சனைனால மசூதி முற்றிலும் பூட்டப்பட்டு இரு தரப்பினரும் உள்ள வரக்கூடாது அப்படின்ற ஒரு சட்டத்தை ஏற்றது அன்றைய சுதந்திர இந்தியா.
இந்த பிரச்சனைக்கு பிறகு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பிக்குது. இந்த உத்தரவுல என்ன சொல்றாங்கன்னா, பாபர் மசூதி இருந்த இடத்துல அகழாய்வு பண்ணலாம்னு சொல்றாங்க. அதனால தொல்லியல் துறை சர்ச்சைக்குரிய பாபர் மசூதி இருந்த இடத்துல அகழாய்வு மேற்கொள்ளுது. அகழ்வாராய்ச்சியின் போது பல்வேறு பொருட்கள் கிடைக்குது. இந்த பொருட்கள் எல்லாமே இந்து கோவில்கள்ல உள்ள தூண்கள், சில சில எச்சங்கள் தான் இந்த பொருட்கள்ல நிறைய கிடைச்சிச்சு. இதனால நீதிமன்றம் என்ன ஒரு வார்த்தையை சொல்லுச்சுன்னா, தோண்டப்பட்ட இக்கட்டிடம் இஸ்லாமிய இயல்புடையது அல்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை குறிப்பிட்டுச்சு. இப்படி பல பிரச்சனைகளை சந்தித்து வந்த பாபர் மசூதி கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆறாம் தேதி முற்றிலும் இடிக்கப்படுது. அன்றைய தினத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் கொண்ட ஒரு பேரணி பாபர் மசூதி கிட்டக்க வருது. இந்த பேரணி கொஞ்ச நேரத்துல வன்முறையா மாறி அங்குள்ள மக்கள் நிறைய பேர் கொல்லப்படுறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் அந்த வன்முறையில கொல்லப்படுறாங்க. அதே வேளையில தான் பாபர் மசூதியும் முற்றிலும் இடிக்கப்படுது. முப்பது ஆண்டுகள் பாபர் மசூதி வழக்குல நிறைய சட்ட போராட்டங்கள் நிகழுது. இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை பிறப்பிக்குது. அதுல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்ப இருக்கிற பாபர் மசூதி அந்த இடிந்த இடத்துல ராமர் கோவில் கட்டிக்கொள்ளலாம்னு, அதே வேளையில இஸ்லாம் மக்களுக்கு ஐந்து ஏக்கர் நிலம் வழங்குவதாகவும் அந்த ஐந்து ஏக்கர் பகுதி உள்ள இடங்கள்ல அவங்க ஒரு மசூதி கட்டிக்கொள்ளலாம்னு ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பிக்குது. இதனால ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ராமர் கோவில் கட்ட நிலபூஜை நடத்தப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று ராமர் கோவில் கட்டப்பட்டிருக்கு. இப்போ ராமரை பத்தி பார்க்கலாம். கோசல சாம்ராஜ்யத்தின் தலைநகரான அயோத்தியில் கௌசல்யா தசரதன் இருவருக்கும் மகனாக பிறந்தவர் தான் ராமர். இத இந்து இதிகாசங்கள் விளக்குகின்றன. தர்மம் மற்றும் அதர்ம வாழ்க்கையை விளக்கும்படி வாழ்ந்தவர் ராமர் என இதிகாசங்கள் மெச்சிக்கின்றன. இவரின் வாழ்வும் இவர் பற்றிய செய்திகளும் ராமாயணத்தில் நிறைய காணப்படுகின்றன. மற்ற சங்க இலக்கியங்களில் ராமர் பற்றிய குறிப்புகள் பெரிதளவில் இல்லை என்றாலும் விஷ்ணுவின் அவதாரம் என்பதால் ராமர் பற்றிய சிற்பங்கள் நிறைய கோவில்களில் தமிழ்நாட்டில் நம்மால் பார்க்க முடிகிறது. நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்ற நூல்களில் ராமர் பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. மற்றபடி ராமர் எவ்வளவு பழமையானவர் என்பது போன்ற ஆய்வுகள் இன்றும் நடத்தப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றன.
இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க இதுவரை அறியாத ஆலயங்களை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வேற ஒரு நல்ல காணொளியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.